இது ஆன்ல இருக்கா? இங்கம்மா.
அம்மா, அப்படியே இங்க வைமா. வச்சுட்டு அப்படியே வைமா.
திருச்சிற்றம்பலம்.
அந்த மைக் எங்கிட்ட இல்லையே.
எந்த மைக்கா?
Hello, hello, hello,
ரவுண்டா வச்சிருக்கீங்களா? அது இருக்கா?
திருச்சிற்றம்பலம்.
நீங்க அப்படியே உட்காந்துக்கோங்க.
திருச்சிற்றம்பலம்.
உட்காருங்க ஐயா. இன்னும் கொஞ்சம் பின்னாடி தள்ளி.
மாதொரு கூருடை நல் தவணை திருவான்மியூர், திருவான்மியூர்.
அங்கேயே வைங்க, அங்கேயே வைங்க.
பெருமான் அருள் செய்த வினா உரை ஆதியம் பெருமான், ஆதியம் பெருமான் அருள் செய்த வினா உரை ஓதி அன்று எழு காழியுள் ஞான சம்பந்தன் சொல் நீதியால் நினைவார் நெடுவானுலகு ஆழ்வரே. நீதியால் நெடு வானுலகு ஆழ்வரே. அடுத்தபடியாக திருஞான சம்பந்த பெருமான் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறை பண் கௌசிகம் பைரவி ராகத்திலே அமைந்த பதிகத்தை விண்ணப்பம் செய்வோம். விரையார் கொன்றையினாய் விடம் உண்ட மிடற்றினனே உரையார் பல்புகழாய் உமை நங்கை ஓர் பங்குடையாய் திரையார் தென்கடல் சூழ் திருவான்மியூர் உறையும் அறையா உன்னை அல்லால் அடையாது எனது ஆதரவே. அறையா உன்னை அல்லால் அடையாது எனது ஆதரவே. விரையார் கொன்றையினாய்
விடமுண்டமிடத்தினனே விடயா விடமுண்டமிடத்தினனே ஆதிதான் விடையார் கொள்கையினார் விடமுண்டமிடத்தினனே உரையார் பல்புகழாய் உமை நங்கை ஓர் பங்குடையாய் உரையாய் பல்புகழாய் உமை நங்கை ஓர் பங்குடையாய் திரையார் தென்கடல் சூழ் திருவான்மியூர் உறையும் திருவா தென்கடல் சூழ் திருவான்மியூர் உறையும் அறையா உன்னை அல்லால் அடையாதெனதாதரவே அறையா உனை அல்லால் அடையாதெனையாதரவே.
விரையார் கொன்றையினாய் விட முண்ட மிடற்றினனே.
திரையா தென்கடல் சூழ் திருவான்மையூருரையும் அறையா உன்னையல்லால் அடையாதென தாதரவே. அறையா உன்னையல்லால் அடையாதென தாதரவே. இடியார் ஏருடையாய் இமையோர்தம் மணிமுடியாய் கொடியார் மாமதியோடு அரவம் மலர் கொன்றையினாடுவார் கனல் போல் திருமேனியனே. கை வெண்மழுவார் கனல் போல் திருமேனியனே. மையார் உன் கண்ணல்லால் உமையாள் வளர் மார்பினனே. மையார் உன் கண்ணல்லால் செய்யார் செங்கையல் பாய் திருவான்மயூருரையும் ஐயா உன்னையல்லால் அடையாதென தாதரவே.
பொன் போலும் சடை மேல் புனல் தாங்கிய புண்ணியனே. பொன் போலும் சடை மேல் புனல் தாங்கிய புண்ணியனே. பொன் போலும் சடை மேல் புனல் தாங்கிய புண்ணியனே. மின் போலும் பூரினோல் விடையேறிய வேதியனே. மின் போலும் பூரினோல் விடையேறிய வேதியனே. தென்பால் வையமெல்லாம் திகழும் திருவான்மி தன்னில். தென்பால் வையமெல்லாம் திகழும் திருவான்மி தன்னில். அன்பா உன்னை அல்லால், அன்பா உன்னை அல்லால் அடையாதெனதாதரவே. அன்பா நின்னை அல்லால் அடையாதெனதாதரவே.
அடையாதெனது ஆதரவே. கண்ணாரும் நுதலாய் கதிர் சூழொளி மேனியன் மேல்.
கண்ணாரும் நுதலாய் கதிர் சூழொளி மேனியின் மேல் என்னார் பொன்னடி நீரு அணிவாயலில் ஆர்பொழில் சூழ் என்னார் பொடியணி நீரு அணிவாயலில் ஆர்பொழில் சூழ் தின்னா வன்புரிசை திருவான்மையூரையும் அண்ணா உன்னையல்லால் அடையாதெனதாதரவே. நீதி நின்னையல்லால் நெறியாதும் நினைந்தறியே.
நீதி நின்னையல்லால் நெறியாதும் நினைந்தறியே. ஓதி நான் மறைகள் மறையோர் தலை ஒன்றினையும் ஓதி நான் மறைகள் மறையோர் தலை ஒன்றினையும் சேதி சேதமில்லா திருவான்மியூர் உரையும் சேதி சேதமில்லா திருவான்மியூர் உரையும் ஆதி உன்னையல்லால் அடையாதனதாதரவே. ஆதி உன்னையல்லால் அடையாதனதாதரவே.
பொறிவாய் நாகன் பூமிசை மேயவனோ நெறியார் நீள்கழல் மேல் முடி காண்பரிதாயவனே. செறியார் மாமதில் சூழ் திருவான்மியூருறையும் அறிவே உன்னையல்லால் அடையாதென தாதரவே. கொண்டாடும் சமண கொடும் சாந்திய என்றிவர்கள் கண்ட காரணங்கள் கருதாதவர் பேச நின்றாய். தின்தே வீதியதுவார் திருவான்மியூருறையும் அண்ட உள்ளையெல்லாம் அடையாதென தாதரவே.
கல்லாரோ கமுகில் வயல் சூழ்தரு காழிதனில், கல்காரோ கமுகில் வயல் சூழ்தரு காழிதனில் நன்றான புகழான் மிகு ஞான சம்பந்தன் உரை, நல்கான புகழான் மிகு ஞான சம்பந்தன் உரை செல்றார் தம் இடர் தீர, செல்றார் தம் இடர் தீர திருவான்மியூரதன் மேல், செல்றார் தம் இடர் தீர திருவான்மியூரதன் மேல் குன்றாதேத்தவல்லார், குன்றாதேத்தவல்லார் ஓடு வல்வினை போர் அருமே, குன்றாதேத்தவல்லார் ஓடு வல்வினை போய் அருமே.
அடுத்தபடியாக திருநாவுக்கரசர் பெருமான் அருளி செய்தது ஐந்தாம் திருமுறை. மிக அற்புதமான பதிகம். இந்த பதிகத்தை பாடுவதற்கு நாமெல்லாம் தவம் செய்திருக்க வேண்டும். பண்டு நீர் செய்த பாவம் பறைந்திடுமே. இந்த பதிகத்தை பாடினா நமக்குள்ளே இருக்கக்கூடிய பழைய அந்த பாவங்கள் எல்லாம் நான் இல்லைன்னு சொல்லி நம்ம பக்கம் திசை காணாத ஓடிடுமா. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பதியங்கள் பாடுகின்ற பொழுது உண்மையிலே நம்முடைய பாவங்கள் நம்மை விட்டு நீங்குவதற்காக நாவுக்கரசர் பெருமான் அருளி செய்த பதிகம். ஐயா இந்தோல் நான் ஒரு வரி பாடுறேன், நீங்க அடுத்த வரி பாடுங்க, நான் அதுக்கு அடுத்த வரி நான் பாடுவேன். கொஞ்சம் விரைந்து முடிச்சிடலாம். மாமலர் கொண்டு விரைந்து நீ அண்டர் நாயகன் அண்டர் நாயகன் தன்னடி சூழ்வெங்கள் பண்டு நீர் செய்த பாவங்கள் பறைந்திடும். பண்டு நீர் செய்த பாவங்கள் பறைந்திடும் வந்து சேர்பொழில் வான்மையூரீசனே. பொருளும் சந்தமும்
பொய்மையும் விட்டு நீ பொருளும் சூற்றமும் பொய்மையும் விட்டு நீ மருளும் மாந்தரை மாற்றி மயக்கருத்து அருளுமாவல்ல.
மந்தமாகிய சிந்தை மயக்கருத்து அந்தமிழ் குணத்தானே அடைந்து நின்று எந்த ஈசனென்று ஏத்திட வள்ளீரே வந்து நின்றிடும் வான்மையுள் ஈசனே.
உள்ளம் உள் கலந்து ஏத்த வல்லார் கள்ளார் கள்ளம் உள்வழி கசிவா நல்லல் வெள்ளமும் அறவும் விரவும் சடை வள்ளல் ஆகிய வான்மையூரீசனே பட்டம் கொள் பாம்பரை பால்மதி சூடியை.
படம் கொள் மாதொரு பூரணை தொடர்ந்து நின்று தொழுதெழுவார் வினை தொடர்ந்து நின்று தொழுதெழுவார் வினை மடங்க
சின்ன பாக்ஸ்.
வாட்டியூரீசனே.
ஆஃப் பண்ணுமா இது?
மலை எடுத்தால் தன்னை சீரமாக ஊன்றினார். ஆர்வமாக அழைத்தவன் ஏறலும் வாரமாயினர் வான்மையூரீசனே. ஆர்வமாக அழைத்தவன் ஏறலும் வாரமாயினர் வான்மையூரீசனே, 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 வான்மையூரீசனே.
ஐயா, இப்போ நாம பாம்பன் சாமி கோயிலுக்கு போக போகிறோம். ஒரே நிமிஷம் ஐயா, இதை அழுத்துனீங்கன்னா உங்க குரல் மாறும். நீங்க பாட்டுக்கு அழுத்தி அழுத்தி நீங்க பாட்டுக்கு
கேட்கலைங்களா அது?
கேட்கல கேட்கல, அது வேற குரலா கேக்குது.
மறுபடியும் எடுக்கணுமா?
இல்லை, அப்படியே கண்டினியூ.
எனக்கு தெரியல.
ஒரு இது செட் பண்ணி வச்சுக்கோங்க, வேற எதுவும் நம்ம கை வைக்காத மாதிரி பண்ணுங்க.
அவர் தான் கை வைக்கிறார், நான் எங்க வைக்கிறோம்? அவர் கை வச்சா மாறுது.
இல்ல, அது நம்ம முதல்ல சொல்லிட்டு சவுண்ட் வரலன்ற மாதிரி ஏதோ.
இது இவ்வளோ டெக்னாலஜி.
திருச்சிற்றம்பலம். பாம்பன் சாமிகள் அருளி செய்தது. இன்றைக்கு கிருத்திகை தினம். இந்த தினத்துல முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்காகவும் பாம்பன் சாமிகள் அருளி செய்த குமாரஸ்தபம் என்று சொல்லக்கூடிய அந்த மந்திரங்களை நாம் ஒருவர் பின் ஒருவராக ஐயா பாடுவார். அதன் பிறகு நாமும் அதையே பாடி இது பண்ணுவோம்.
ஆ சார்.
உங்க தகுதிக்கு
இல்லை இல்லை, கொஞ்சம் வேகம் ஓட்டி பாருங்க.
ஓட்டி குறைச்சி பாடுங்க, ஓட முடியாது.
ஆமாம், அப்படிதான் பாடணும். அதுதான். இல்லை இல்லை இல்லை, ஈஸியாக பாடுறதுன்னா அப்படிதான் பாடணும். ஆ, அதுதான்.
ஆமா, ரெண்டு ரெண்டு முறை பாடுங்க.
அது நாங்கள் அது மாதிரி இழுத்து போகும்போது டக்குன்னு அடுத்த லைன் போகும்போது உடனே டக்குன்னு மாற வேண்டும்.
ஆ.
ஐயா எடுக்கவே எனக்கே மாறி நானே மாறிட்டேன்.
ஆனால் அதான் சரி.
எதை பாடுறதுன்னு எனக்கும் தெரியல, எனக்கே தெரியல.
இல்ல, ஒரு லைன் ரெண்டு முறை பாடுறீங்கன்னா அப்படியே அப்படியே பாடுங்க.
இல்ல இல்ல,
நடுவுல மாத்திடுவாங்க.
அது அது எதுக்குன்னா அந்த ராகம் முழுமையா வந்து வெளிப்படணும். அதுக்கு குறைஞ்சது ரெண்டு முறை அதை ஆலாபனம் பண்ணாதான் உங்க மனசுக்கு பதியும்.
ஐயா,
இல்லை இல்லை இல்லை, அது பழக்கமாயிடும்.
இப்போதைக்கு நேரம் இல்லை.
ஆ சரி, ஆ சரி, ஆ சரிங்க. வந்து
ஆ.
ஷண்முகபதயே நமோ நமஹ. ஷண்மதபதயே நமோ நமஹ. ஓம் ஷண்முகபதயே நமோ நம. ஷண்மதபதயே நமோ நம. ஷட்கிரீவபதயே நமோ நம. ஷட்கிரீடபதயே நமோ நம. ஷட்கோணபதயே நமோ நமஹ. ஷட்கோசபதயே நமோ நமஹ. நவநிதிபதயே நமோ நமஹ. சுபநிதிபதயே நமோ நமஹ. நரபதிபதயே நமோ நமஹ. சுரபதிபதயே நமோ நமஹ. நடசிவபதயே நமோ நமஹ. ஷடச்சரபதயே நமோ நமஹ. கவிராஜபதயே நமோ நமஹ. தபராஜபதயே நமோ நமஹ. இகபரபதயே நமோ நமஹ. புகழ்முனிபதயே நமோ நமஹ. ஜய ஜய பதயே நமோ நமஹ. நய நய பதயே நமோ நமஹ. மஞ்சுளபதயே நமோ நமஹ. புல்ஜரிபதயே நமோ நமஹ. வல்லி பதயே நமோ நமஹ. வல்லி பதயே நமோ நமஹ. ஓம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி. ஐயா, இப்போ நாம அடுத்தது பாம்பன் சாமிகளுடைய திருக்கோயிலுக்கு போயிட்டு அங்க தரிசனம் மட்டும் பண்ணிட்டு நாம அடுத்தது திரு கச்சூர் ஆலக்கோயில் என்ற தலத்துக்கு நாம விரைந்து செல்ல இருக்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
54 இருக்குது. ஆனால் சீக்கிரம்.
நேரம் அதுவே அமைஞ்சது வாங்க.
குமாரஸ்தவம் மொத்தம் 54 இருக்குது ஐயா. 54.
அவர் தான் தொடரணும், அவர் தான் தொடரணும். ஆமா.
என்ன மாட்டு விடுறதுக்கு
நீங்க பாடுவீங்க அடுத்தது.
பாத்து அங்கிள் பல்லு. எங்க அப்பா கிட்ட.
ஆஃப் பண்ணு.
Hello hello
ஐயா.